வணக்கம், நான் உங்களுடைய saravana kumaran IRS.
SLG நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு முன்னாள் IRS அதிகாரி திரு சரவணகுமரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி குரு பூஜை. பொதுவாக தலைவர்களுக்கெல்லாம் ஜெயந்தி தினம் கொண்டாடுவாங்க. முதல் முதலாக குரு பூஜை அப்படின்னு முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தியை தான் கொண்டாடுறாங்க. எப்படி அந்த வழக்கம் வந்துச்சு?
இப்போ நிறைய குரு பூஜையை பார்க்குறோம். நிறைய அரசியல் சார்ந்த சமூகம் சார்ந்தவங்களுக்கு குரு பூஜைன்னு போட்டுடுறாங்க. ஆக்சுவலாக குரு பூஜை அப்படிங்கிறது என்னென்னா, வள்ளலார் முறைப்படி, வள்ளலாருடைய முறைப்படி ஒருத்தங்களை நம்ம அடக்கம் பண்ணுறோம்னா அவங்கள எப்படி அடக்கம் பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய சமாதி கட்டுவாங்க.
ம் ம்
பெரிய பள்ளம் தோண்டி அதில் உட்கார வச்சு, அந்த உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் வந்து மண், உப்பு, அப்புறம் நிறைய ஐட்டங்களை போட்டு உட்கார வச்சு மூடுவாங்க.
ம்
அதாவது உட்கார்ந்த நிலையிலேயே சமாதி, அதாவது ஜீவ சமாதியை சிம்பாலிக்காக பண்ணுறது வள்ளலார் முறை. அந்த முறையில் பண்ணப்பட்டவங்களுக்கு எவ்ரி இயர் அடுத்தடுத்த ஆண்டுகள் நீங்கள் வந்து அது நினைவாக ஒரு பூஜை வைக்கணும். அதுக்கு பேர் தான் குரு பூஜை.
ம்
ஏன்னா அவங்கள நம்ம குருவாக எடுத்துக்கிறோம், நம்மளை வழிகாட்டியாக எடுத்துக்கிறோம். அப்போ அவங்களுக்கு அந்த மாரி வந்தது தான் அந்த குரு பூஜை.
ம்
ஸோ நாங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது அந்த குரு பூஜைங்கிற வார்த்தை முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மட்டும் இருந்தது. இப்போ நிறைய பேர் அந்த மாரி அடக்கம் பண்ணாதவங்களும் அந்த முறையில் பண்ணாதவங்களும் இந்த குரு பூஜை பாப்புலர் ஆனதுனால பயங்கரமாக பாப்புலர் ஆகிடுச்சு. இது அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஒரு பாப்புலர் ஆனதுனால அந்த வார்த்தையை எல்லோரும் பயன்படுத்திக்கிறான்னு நினைக்கிறேன்.
முத்துராமலிங்க தேவர் வள்ளலாருடைய வழியை பின்பற்றினாரா?
ஆமாம்மா, அவர் Muthuramalinga Thevar first of all அவர் அரசியல் தலைவர் அப்படிங்கிறது பார்க்குறத ஒரு ஞானின்னு பார்ப்பேன். ஒரு மோர டிவைன் பர்சனாலிட்டியாக நான் பார்க்குறேன். எங்கள் village உம் அவர் village உம் ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் வித்தியாசம்.
பசும்பொன்.
ஆமாம், பசும்பொன்னும் நம்ம village உம்.
ம்.
நம்ம சின்ன வயசில் பல அக்கேஷனில் அவரை தான் பார்த்துருக்கேன் நான். அதாவது இல்லை பல அவரோட சமாதியை பார்த்துருக்கேன்னு சொல்ல வரேன்.
நீங்க நேரடியா? ம்
அது நான் அவர் 1963 ஜீவசமாதி ஆயிடுறாரு. நான் பிறந்தது 76 தான். கூட்டத்துக்கு நீங்கள் ஒரு பெரிய கூட்டம், 10 லட்சம் பேர் வர்றாங்க அந்த குரு பூஜை அன்னைக்கு, அக்டோபர் 30ஆம் தேதி. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த கிராமம் அமைதியாக இருக்கும், பசும்பொன் கிராமம். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழித்து போனீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு கிராமத்தில் ஆடு மாடு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குமோ அப்படி தான் இருக்கும் அந்த இடம். ஸோ எல்லா அக்கேஷன்லையும் பார்த்துருக்கோம். பயங்கர க்ரௌடு, tamilnadu அரசியல், சிஎம்மு, டெப்டி சிஎம்மு எல்லாம் இருந்து மாலை ஒரே தள்ளு முள்ளு, ஒரே சத்தம் அப்படியும் இருக்கும். ஒரு நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ஒன்றுமே இருக்காது, 2 நாளைக்கு அப்புறம் ஒன்றும் இருக்காது.
ம்
ஸோ இது சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்து அனுபவப்பட்டிருக்கோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அவர் வந்து வல்லநாடு சித்தர்னு ஒருத்தர் நம்ம திருநெல்வேலியில் பாப்புலர்.
வல்லநாட்டு சித்தர்.
ஆமாம், அவர் வந்து வள்ளலாரில் முறைப்படி வந்தவர். அந்த வள்ளலார் முறைப்படி அந்த வள்ளலார் காலத்துக்கு அப்புறம் வள்ளலாருடைய அங்கங்கே அவருடைய சிஷ்யர்கள் வந்து அங்கங்கே போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அப்படிப்பட்ட எஸ்டாப்ளிஷ் பண்ணது வல்லநாடு. ஸோ அவர் வந்து இவருக்கு பக்கபலமாக இருக்கார் ஆன்மீக ரீதியாக. இன்ஃபேக்ட் அவர் வந்து தேவரை வந்து நீங்கள் அரசியல்லேருந்து அரசியல் வேணாம் உங்களுக்கு அப்படிலாம் dever அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு.
வல்லநாட்டு சித்தர் தேவருக்கு.
இப்படிலாம் இது ஒரு செய்திகளாக சொல்லுவோம். ஸோ வல்லநாடு சித்தர் தான் கடைசியாக அவரை அடக்கம் பண்ணுறார்.
ம்.
வல்லநாடு சித்தர் தான் கடைசியாக அவரை அடக்கம் பண்ணுறாரு அந்த வள்ளலார் முறைப்படி. அதனால தான் அது குரு பூஜை. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் 2-3 அவர் 1981 ஏதோ ஜீவசமாதி ஆகிறார் வல்லநாடு சித்தர். ஸோ இன்பிட்வீன் காலங்களில் நிறைய வருஷம் அவரே அந்த குரு பூஜையை பண்ணியிருக்காரு. வள்ளலார் முறைப்படி பண்ணும்போது ஆக்சுவலி அதில் நிறைய ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. குரு பூஜை வந்து பார்த்திங்கன்னா மலர்களை அலங்கரித்து சமாதியை, மாடை வலம் வர வச்சு, குதிரையை வலம் வர, யானையை வலம் வர வச்சு, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ரொம்ப அதாவது எப்படி சொல்லுவோன்னா, அந்த ஜெயினிசம் வந்து ஆஸ்ட்ரிட்டிக்காக வந்தது. ஜெயினிசம் ஆஸ்ட்ரிட்டிக்காக வந்தது, செலவை குறைக்கணும், கன்சர்வேட்டிவாக. ஆனால் ஜெயினிசத்தோட இன்றைக்கி இருக்கிற ரிச்சுவல் தான் காஸ்ட்லியஸ்ட். இன்ஃபேக்ட் தீபாவளிக்கு ஜெயின்ஸ் அசோசியேஷன் சேர்ந்து பென்ஸ்காரை கம்மி ரேட்டில் வாங்குறாங்கன்னு ஒரு செய்தி நியூஸ் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அதுமாதிரி வள்ளலாருமே ஆஸ்ட்ரிட்டியான ப்ரொசீஜரு பின்னாடி காஸ்ட்லியாக மாறிடுச்சு. ஸோ குரு பூஜைனா எப்படி இருக்கும் இருக்கா சொல்கிறேன். ஸோ அதனால் அவர் இது. ஆனால் அவரை பொறுத்த மட்டும், தேவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து அவருடைய ரெண்டு கொள்கை எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, தேசியம் தெய்வீகம்ங்கிறது. தெய்வீகத்தில் வந்து அவர் பாம்பன் சுவாமிகள் பற்றி பேசியிருக்காரு, பெரிய முருக பக்தர். ஸோ எல்லா விதமான தத்துவங்களையும் ரொம்ப உள்ளே போயிருக்கார், ஃபிலாசபியில் ரொம்ப உள்ளே போயிருக்கார். ஸோ அரசியல் இல்லாத நேரங்களில் பெரும்பாலும் அவர் இந்த என்ன சொல்கிறது, மற்ற சுவாமிகளுக்கு ஈக்குவலாக உரை நிகழ்த்தக்கூடிய பக்குவம் அவர்கிட்ட இருந்திருக்கு தத்துவார்த்தங்களில்.
ஒரு முருக பக்தரா இருந்தாரா?
பெரிய முருக பக்தர்.
ம்.
பெரிய முருக பக்தர்னால் எல்லாமே இப்போ எப்படி சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே முருகனை கேட்டு தான் பண்ணுறவங்க மாதிரி முருக பக்தராக இருந்திருக்காரு.
ம்.
ஸோ அதனால தான் அவர் வந்து கடைசி வரைக்கும் அந்த தேசியம் தெய்வீகங்கிற கொள்கையிலேயே உறுதியாக இருந்துட்டார். நீங்கள் அந்த அவரோட பீரியடை பாருங்கள், 1951லேருந்து அவர் தொகுதிக்கே போகாமல் 2 டைம் எம்பி ஆகிறார். 51ல் எம்பி, அதே 56ல் எம்பி. சரியா? அவர் பீரியடில் தான் ஃபார்வர்ட் பிளாக்குக்கு அதிகமான எம்எல்ஏ, 15 எம்எல்ஏல வந்திருக்காங்க, 15 MLAs.
ம். Okay, okay.
So அவருடைய சித்தாந்தம் வந்து காங்கிரஸுக்கு அப்பாற்பட்டு நேதாஜி உருவாக்குனது தான் அந்த சோசியல் இது. அதை அவர் முன்னெடுப்பு எடுத்துட்டு அதில் தெய்வீகத்தை மட்டும் ஆட் பண்ணிட்டார். நேதாஜி தெய்வீகத்தை ஆட் பண்ணியிருக்க மாட்டார். இவர் tamilnadu கல்ச்சர்னால முருகனை சேர்த்துக்கிட்டார். ஸோ அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக தான் அரசியல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ எனக்கு இருக்கிற வரலாற்று குறிப்புகள் வந்து காமராஜர் அவர்கள் சிஎம்மாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்தபோது, ராஜாஜியாக காமராஜர் வரும்பொழுது காங்கிரஸுக்கு தனி மெஜாரிட்டி இல்லை. அப்போ முதல் அழைப்பு இவங்களுக்கு தான் வருது. ஏன்னா Forward block 15 MLA இருக்குது, நீங்கள் மினிஸ்டர் ஆகிக்கலாம், ஒரு 5-6 மினிஸ்டர் தரோம் அப்படிலாம் சொல்கிறாங்க.
Forward bloc.
இவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் உங்களோட சேர மாட்டோம், நாங்கள் அடுத்த ஆளுங்கட்சியாக வர போகிறோம்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ தான் காமன்வெல்த் பார்ட்டி, படையாச்சி அவர்களுடைய பார்ட்டி, அதில் தான் அவங்க 6 பேர் மினிஸ்டர் ஆகிறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு போகுது காங்கிரஸ்.
ம்.
ஸோ காங்கிரஸ் மந்திரி சேவா அமைச்சர் காமராஜர் அவர்கள் சிஎம் வர்றார். ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அரசியலை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒரு ஞான மார்க்கத்திலையும் தொடர்ந்து இருந்திருக்காருன்றா.
ஆனா அவர் இருக்கிற வரைக்கும் ஃபார்வர்ட் பிளாக் ரொம்ப ஸ்ட்ராங்கா
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. எப்படி சொல்லணும்னா 1955இல் அப்போ வந்து ஃபார்வர்ட் பிளாக்கோட தேசிய தலைவர் வந்து நெஹ்ரு வந்து கூப்பிட்டுறாரு.
ம்.
நெஹ்ரு என்ன பண்ணுறாரு, காங்கிரஸ்லேருந்து உடைந்த அனைத்து சின்ன சின்ன ஆர்கனைசேஷனையும் 40s தான் ஃபார்வர்ட் பிளாக் தனியாக பிரியுது. சுபாஷ் சந்திர போஸ் ஃபார்வர்ட் பிளாக்கை தனியாக கிரியேட் பண்ணுறாரு காங்கிரஸ்லேருந்து. அப்போ நெஹ்ரு என்ன பண்ணுறாரு, எல்லாரும் வந்துரு தாய் கழகத்துக்கு வான்னு சொல்கிற மாதிரி எல்லாரும் வான்னு கூப்பிட்றாரு. அப்போ அவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
ம்.
ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தேசிய கவுன்சில் கூட்டி டெல்லியில் கவுன்சிலை கூட்டி காங்கிரஸோட இணைச்சிட்டாங்க. இவர் இங்கேருந்து கிளம்பி போகிறார். நேதாஜி வேணான்னு சொல்லிட்டாரு, அவர் வேணும்னு சொல்லவே இல்லை, அதனால் நீ சேரக்கூடாது, அந்த கொள்கையிலேருந்து வெளியே போயிட்டோம், காங்கிரஸ் வந்து வேறு கொள்கையில் போயிடுச்சு, நம்ம வேறு கொள்கையில் போகிறோம் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பி 1955 அந்த இயரில் நாக்பூர்லேயும் கல்கத்தாலையும் மீட்டிங் போட்டு தான் அந்த ஃபார்வர்ட் பிளாக் திருப்பி ரீசரெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ தான் தேசிய அளவில் துணைத் தலைவர் ஆகிறார். அவர் தான் கடைசி tamilnadu டில் துணைத் தலைவர்னா அவருடைய மக்கள் செல்வாக்கு, அபரிதமான மக்கள் செல்வாக்கு இருந்தனால அவரால் வந்து அந்த மாரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ண முடிஞ்சிருக்கு.
இப்போ ஆன்மீகத்துக்கு அவரு தனிப்பட்ட முறையில செஞ்சது, அவர் ஆன்மீகவாதியா இருந்தாரு. பட் ஆன்மீகம் தலைத்தோங்கிறதுக்கு ஏதாவது பண்ணியிருந்தார்?
அதான் நிறைய பண்ணியிருக்காரு. இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, எனக்கு சரியாக சொல்லணும்னா, நம்ம ஈவன் திருநெல்வேலியில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ண முடியாமல் தடுக்கப்படுது அங்கே இருக்கிற இன்னொரு மதத்தை சார்ந்தவங்களால.
ம்.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது இவர் போய் அந்த கும்பாபிஷேகத்தை பண்ணி முடிக்கிறார். மீனாட்சி அம்மன் கோயிலில் முதல் முதல்ல கோயில் கூட பிரவேசம் வந்து இவரோட ஆளுங்க கூட இருந்தால் முடிக்கிறாங்க.
தேவர்
வைத்தியநாத ஐயர் முன்னெடுக்கிறாரு.
ஐயர்
அவர் எடுக்கிறதுக்கான தைரியத்தை இவர் கொடுக்குறாரு.
பக்கபலத்தை.
ஸோ இப்போ முருகனை பற்றி ஏகப்பட்ட கோயில்களில் பேசுகிறதா இருக்கட்டும், இறைவனை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், பாம்பன் சுவாமிகள் விஷயத்தில் அவர் பேசுகிறதா இருக்கட்டும், இங்கே வந்து அவரோட உரைநடையாக இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்துக்கும் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான ஆக்சுவலான சோஷியல் ப்ராப்ளம் இருக்குல்ல, கோயில் பிரவேசம் பண்ணி ஆகணும், அப்போ அவர் கூட இருக்கிறேன் அப்படின்னு கூட இருந்து ஃபுல் ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்கு. அதனால தான் கொஞ்சம் அடிக்கடி கம்மியாக முடிஞ்சிருக்கு. திராவிடம், அதனுடைய திராவிடம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் 1949 அந்த கட்சியாக பெரியார் அவர்கள் 49 வரைக்கும் ஒரு மூமெண்ட்டாக போயிட்டுருக்குது. 49 கட்சியாக வருது. வந்த உடனே அவங்க அப்பப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ அதில் 2-3 ஸ்டேட்மெண்ட்டு வரலாற்றளவில் பாப்புலர். ஒன்று வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் மதுரையில் பேசுனது, ஏழைக்கு கஞ்சி இல்லை உனக்கு எதுக்கு மூக்குத்தின்னு. எந்த இடத்துல வந்து மீட்டிங் போட்டாரோ அதே இடத்துல அடுத்த நாள் dever பேசுகிறார். அப்போ வந்து அவங்களும் ஒரு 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 இமிடியட் கவுண்டர், எதுக்காக வருஷ வருஷம் கல்யாணம் நடக்குது அப்படிங்கிற மீனாட்சி திருக்கல்யாணம் எதுக்கு வருஷ வருஷம் நடக்கணும், கல்யாணம் யாராவது வருஷ வருஷம் பண்ணுவாங்களான்னு ஒரு கேள்வியை. ஏன்னா திராவிட இயக்கம் அப்போ வந்து நிறைய கேள்விகளை கேட்டுகிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு மீட்டிங், அதுக்கு ஒரு எதிர்ப்பு. ஆனால் இந்த எதிர்ப்புகள் எதுவுமே திராவிட இயக்கத்துடைய வேகத்தில் ஈடுபடலைங்கிறத நான் பார்க்குற ஒரு அரசியல் பார்வையாக இருக்குது. இவர் பின்னாடி மக்கள் இருந்தாங்க, ஆனால் இவர் கொள்கைக்கு பின்னாடி மக்கள் இல்லை.
ம்.
ஏன்னா இவர் 63ல் ஜீவசமாதி ஆகிறாரு, 67 திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, 62 63ல் கண்ணதாசன் வர்றாரு, 71 72ல் அர்த்தமுள்ள எழுதுறாரு. அதை தாண்டி திமுக திராவிடம் ஆட்சி நடத்திட்டு போயிட்டு இருக்கு. இப்போ இவர் அரசியல் ரீதியாகவும் பெரிய ஆள், கண்ணதாசன் லிட்ரேச்சரில் பெரிய ஆள். இவங்கெல்லாம் எதிர்த்துமே இவங்கெல்லாம் ஆன்மீகத்தை சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொன்றுக்கும் கவுண்டர் தராங்க, லாஜிக்கல் கவுண்டர். இந்த இன்னைக்கு வர்ற கமெண்ட் இருக்கு பாருங்க, ஒரு கேவலமான டைலாக் அப்படிலாம் இல்லை.
அப்படி இல்லை,
ரெண்டு பேரும் ஆணித்தரமாக தர்க்க ரீதியாக அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு பதில் கொடுப்பாங்க.
தர்க்க ரீதியாக கொடுத்துருக்காங்க.
எதுக்கு வருஷம் வருஷம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, இந்த மாதிரி தர்க்க ரீதியாக கவுண்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவருக்கு ஆன்மீகத்து மேலே, அதாவது இந்து ஆன்மீகத்து மேலே மிகப்பெரிய பற்று இருந்திருக்கு. அதே நேரத்தில் மற்ற மதங்களையும் மரியாதையாக ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காரு. அவர் RSS ஆதரிச்சார் இல்லைங்கிறது ஒரு தரப்போட செய்தியாகவும், இல்லை கொஞ்சம் சாஃப்ட் கார்னராக இருந்தார் ஒரு தரப்பு செய்தியாகவும் இருக்குது. அதை நம்ம வரலாற்று ரீதியாக பார்க்க வேண்டிய செய்தி.
தேவருடைய மறைவுக்கு பிறகு குரு பூஜையில் எல்லா கட்சியினரும் போட்டி போட்டுக்கொண்டு கலந்து கொண்டதை பார்க்கலாம். அதில் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், dever குரு பூஜைக்கு எல்லா அரசியல் தலைவர்களும் பொய்யாகணுங்கிற சூழல் எப்படி உருவாச்சுது?
மக்கள் சக்தி தான். தேவருக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராக நான் அவரை அதான் பார்க்கல. மக்கள் மத்தியில் அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இமேஜ். இப்போ நான் எங்கள் village அனுபவத்தெல்லாம் சொன்னோன்னா, ஒரு இடத்துல dever வந்து பேசினார், இங்கே நின்று தான் பேசினார், இங்கே உட்காந்து இப்படி பண்ணார் அப்படிங்கிறத ஒரு நாங்கள் 80களில் இதை சொல்கிற அளவுக்கு மக்கள் ஞாபகம் வச்சுற அளவுக்கு ஒரு மக்களோட மனசில் ஒரு மகா இடத்த அவர் பிடிச்சிட்டார். இன்றைக்கி சிட்டிங் பழைய CM, ex CM, ex prime மினிஸ்டருடைய சமாதி கூட 10 லட்சம் பேர் போக மாட்டாங்க. ஸோ அப்போ மக்களுடைய மனசில் அது இடம் வருது. இதில் அவர் இருந்த பீரியடில் எல்லா சமுதாயமும் ஈக்குவலாக இருக்குது. இன்ஃபேக்ட் அருப்புக்கோட்டையில் இருக்க மற்ற சமுதாய வீட்லேயும் அவர் ஃபோட்டோ இருக்கும்.
ம்.
அவர் கட்சியில் எல்லாருமே எம்எல்ஏ, எல்லா ஜாதி மக்களும் எம்எல்ஏ இருக்காங்க. ஆனால் ஸ்லோவாக அவர் சார்ந்த dever இனம் வந்து அதை தூக்கி பிடிக்க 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 மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் பின் வாங்கிட்டாங்களோன்னு அப்போ தான் அவர் தேசிய தலைவர் ஜாதி தலைவராக வந்துடுறாருன்னு பார்க்க. இது வந்து ஒரு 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 கடினமான போக்கு. ஒரு தேசியத்தை பேசிய தெய்வீகத்தை பேசியவரை ஒரு ஜாதி தலைவராக கொண்டு வந்து நிறுத்தினது வந்து இந்த வரலாற்றில். ஏன்னா அவர் இந்த ஜாதிக்கு, dever ஜாதிக்கு வந்து இந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்த டினோட்டிஃபைட் ட்ரைபு குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடி இருக்குது. அதை தவிர எனக்கு தெரிஞ்சு ஜாதிக்காக அவர் எதுவுமே பண்ணல. dever ஜாதிக்காக ஒரு பிட்டு கூட அவர் கிள்ளி போடல. ஒரு எக்கனாமிக்கலாவோ எஜுகேஷனலாவோ, இன்ஃபேக்ட் அவர் சுற்றி இருக்கிற அவர் ஜமீன் அந்த இடத்தையே அவர் வந்து எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துருக்காரு.
அந்த பசும்பொன் கிராமம் அதை பிரித்து கொடுக்கும்போது
ஆமாம், அவருக்கு 16 17 கிராமம் சொந்தம். அந்த கிராமங்களில் அவர் பிரித்து கொடுக்கும்போது எல்லா சமுதாயத்துக்கும் பிரித்து கொடுத்துருக்காரு. இன்றைக்கும் பசுமண்ணில் முந்தின நாள் மொட்டை போடுறது எல்லா கம்யூனிட்டியும் போடுறாங்க. அவங்க இந்த க்ரௌடை பார்த்து டைவர்ட் ஆகலை. ஆனால் பசும்பொன்னை தாண்டி இருக்க மற்ற சமுதாயங்கள்லாம் இந்த க்ரௌடை பார்த்து டைவர்ட் ஆகிட்டு அவன்லாம் கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டான். அப்போ இது ஒரு ஜாதி திருவிழா மாரி ஆயிடுச்சு. அப்போ 10 லட்சம் வரும்போது எல்லா கட்சியும் வந்துடும்ல. அப்புறம் அன்னதானம் எல்லா கட்சியும் வர்றது, அது ஒரு எமோஷனல் இடமா மாறிடுச்சு.
இப்போ
அந்த கூட்டத்தை பார்த்து எல்லாரும் இப்போ கூட்டம் சேர்க்கறதுக்கு ஒரு வந்துருச்சு. ஆனால் இது வந்து எமோஷனலாக வந்த கூட்டமாக தான் நான் பார்க்குறேன். 70s ஆரம்பித்து 80s 90s இப்போ கொஞ்சம் அரசியல் கலந்துருச்சோன்னு எனக்கு தோணும்.
அதிகமாக வந்துருச்சு.